வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது கனடாவிலே 64 வயதான முதியவர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். பெருமளவிலே போதைப் பொருள்கள் மற்றும் அதனால் சம்பாதித்த சொத்துக்களை கைவசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் அந்த குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஒன்டாரியோ மாகாண போலீசார் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலை நடத்தி வருகின்ற குறிப்பிட்ட சந்தேக நபரை கைது செய்வது தொடர்பான விசாரணைகளை கடந்த மார்ச் 2025ஆம் ஆண்டே தொடங்கியிருக்கின்றார்கள். தொடர்ச்சியான புலன் விசாரணைகளை தொடர்ந்து கடந்த மே 6ஆம் தேதி குறித்த குற்றம் சாட்டப்பட்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏராளமான சட்டவிரோத சொத்துக்களும் கிடைத்திருக்கின்றது. இதில் பார்த்தோமாக இருந்தால் சுமார் 370 கிராம் அளவிலே கொகைன், 350 கிராம் அளவிலே மெதாபெட்டமைன் அதாவது ஐஸ் என்று சொல்லப்படுகின்ற போதைப்பொருள் மற்றும் ஆக்சிகடோன் மாத்திரைகள் 235, அதே போல ஹைட்ரோமோபோன் எனப்படுகின்ற ஒரு வகையிலான போதை மாத்திரை 3000 மாத்திரைகள் சிக்கியிருக்கின்றது. இதைவிட 5630 கனடியன் டாலர்ஸ் ரொக்கமாகவும் அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மதிப்பானது $185,000 என்று OPP செய்தி வெளியீடு ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றது. குற்றம் சாட்டப்பட்டவர் தற்போது விசாரணை காவலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு வருகின்ற வெள்ளிக்கிழமை மற்றொரு நீதிமன்ற விசாரணையும் ஷெட்யூல் செய்யப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் வெளியாகி இருக்கின்றது. சட்டவிரோத போதைப்பொருள் செயற்பாடுகள் குறித்து ஏதாவது தகவல்கள் தெரிந்தால் 1-888-310-1122 என்கின்ற எண்ணை தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்குமாறு அல்லது கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளத்தை தொடர்பு கொண்டு அனாமதயமான முறையில் கூட தகவல்களை வழங்குமாறு போலீசார் கோரியிருக்கின்றார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.